SCSDOவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
அரசு அதிகாரிகளுக்கும் விவசாயிகளுக்கும் இடையே மோதல். யாழ் நீதிமன்றத்திற்குள் யுவதிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த நீதிமன்ற ஊழியர். திருமண நிகழ்விற்கு சென்ற இளைஞனுக்கு நேர்ந்த கதி. மர்ம முறையில் இரு மரணங்கள். யாழில் தவறான முடிவெடுத்து சிறுமி உயிரிழப்பு. யாழ் வடமராட்சி வீதியில் விபத்து அபாயம். அதிகாரிகளின் அசமந்த போக்கு. வலுக்கும் போர் பதற்றம். லெபனான் தாக்குதலுக்கு இஸ்ரேல் தீவிர பதிலடி.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
கந்தளாய் சீனி நிறுவனத்திற்கு சொந்தமான 11,000 ஏக்கர் நிலத்தை குறுகிய கால பயிர் செய்கைக்கு வழங்குவதற்காக நில அலுவலக அதிகாரிகள் நேற்று நடவடிக்கை எடுத்தபோது விவசாயிகளுக்கும் அதிகாரிகளுக்கும் இடையே பதற்றமான சூழ்நிலை ஏற்பட்டது. 20 ஆண்டுகளாக தாங்கள் பயிரிட்ட நிலத்தை மற்றொரு விவசாயிக்கு கொடுப்பதாக குறித்த தரப்பினர் குற்றம் சாட்டியதைத் தொடர்ந்து இந்த பதற்றம் ஏற்பட்டது. கடந்த ஆண்டு விவசாய நிலம், கால்நடை, நீர்ப்பாசன, மீன்பிடி மற்றும் நீர்வள அமைச்சின் அதிகாரிகளுடன் நடைபெற்ற கலந்துரையாடலின் போது கந்தளாய் சீனி நிறுவனத்திற்கு சொந்தமான 11,000 ஏக்கர் நிலத்தை குறுகிய கால பயிர் செய்கைக்காக விவசாயிகளுக்கு வழங்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியிருந்தார். இதன்படி 5 ஏக்கருக்கு மிகாமல் நிலங்களை வழங்க முடிவு செய்யப்பட்டதுடன் இதற்காக முறையான வழிமுறையை உருவாக்குமாறும் ஜனாதிபதி அறிவுறுத்தியிருந்தார். கந்தளாய் சீனி நிறுவனத்திற்கு சொந்தமான இந்த நிலத்தை விவசாயிகள் சுமார் 20 ஆண்டுகளாக நெல், திணை மற்றும் சோளம் உள்ளிட்டவற்றை பயிரிட பயன்படுத்தி வந்தனர். இத்தகைய சூழலில் கந்தளாய் நில அலுவலக அதிகாரிகள் விண்ணப்பங்கள் மூலம் புதிய விவசாயிகள் குழுவிற்கு சம்பந்தப்பட்ட நிலங்களை விநியோகிக்க முடிவு செய்திருந்தனர். புதிய முறையின் கீழ் ஒவ்வொரு விவசாயிக்கும் சாகுபடிக்காக 3 ஏக்கர் ஒதுக்கப்படுவதுடன் குறித்த நிலங்களை பிரிக்கும் நடவடிக்கை கடந்த வியாழக்கிழமை தொடங்கியது. இதை அறிந்ததும் அங்கு ஏற்கனவே பயிரிட்ட விவசாயிகள் குறித்த பகுதிக்கு வருகை தந்த நிலையில் நில அலுவலக அதிகாரிகளுக்கும் விவசாயிகளுக்கும் இடையே வாய்த்தர்க்கம் ஏற்பட்டது. பின்னர் அக்போபுர போலீஸ் அதிகாரிகளும் சம்பவ இடத்திற்கு பிரவேசித்து நிலைமையை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுத்ததுடன் தாக்குதலில் ஈடுபட்ட 3 பேரை கைது செய்தனர். யாழ் மல்லாகம் நீதிமன்றத்திற்குள் யுவதியுடன் பாலியல் தொல்லை கொடுத்த நபரொருவர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். மல்லாகம் நீதிமன்றில் கடமை புரியும் 48 வயதுடைய திருமணமாகாத குறித்த நபர் 28 வயது யுவதிக்கு தொடர்ச்சியாக பாலியல் தொல்லை கொடுத்துள்ளார். இதனை பெற்றுக்கொள்ள முடியாத குறித்த யுவதி இது குறித்து சுன்னாகம் போலீஸ் நிலையத்தில் நேற்றைய தின முறைப்பாடு பதிவு செய்துள்ளார். இந்த நிலையில் குறித்த சந்தேக நபரை விசாரணைகளுக்கு அழைத்த சுன்னாகம் போலீசார் விசாரணைகளின் பின்னர் கைது செய்தனர். குற்றம் நிகழ்ந்த இடம் தெல்லிப்பளை போலீஸ் பிரிவுக்குள் உள்ளடங்குவதால் சந்தேக நபர் தெல்லிப்பளை போலீசாரிடம் பாரப்படுத்தப்பட்டார். அவரை நீதிமன்றில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டுள்ளனர். காலி படப்புலவில் உள்ள ஓடையொன்றிற்கு அருகில் சதுப்பு நிலத்தின் சந்தேகத்திற்கிடமான முறையில் இறந்த இளைஞனின் சடலம் கண்டெடுக்கப்பட்டுள்ளது.
குறித்த இளைஞன் கரந்தெனிய பகுதியைச் சேர்ந்த 24 வயதுடையவர் என்று அவரது தாயாரால் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். பலபுல பகுதியில் ஒரு திருமணத்தில் கலந்து கொள்வதற்காக அந்த இளைஞன் கடந்த 16ஆம் தேதி வீட்டை விட்டு வெளியேறியுள்ளார். இருப்பினும் வீடு திரும்பாத நிலையில் குறித்த முறைப்பாடு தாயாரால் போலீசாரிடம் முன்வைக்கப்பட்டது. இந்த நிலையில் குறித்த சடலம் மீட்கப்பட்டு அந்த தாயார் சடலம் அடையாளம் காணப்பட்டது. இதற்கிடையில் வாதுவ கடற்கரையில் சந்தேகத்திற்கிடமான முறையில் இறந்த மற்றொரு நபரின் சடலம் கண்டெடுக்கப்பட்டதாக வாதுவ போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்தவர் வாதுவ பகுதியைச் சேர்ந்து 50 வயதுடையவர் என்று அடையாளம் காணப்பட்டுள்ளார். யாழில் தவறான முடிவெடுத்து சிறுமியொருவர் உயிரிழந்தார். கோண்டாவில் பகுதியைச் சேர்ந்த ராஜேஷ் கண்ணா சஞ்சிகா வயது 17 என்ற சிறுமியே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த சிறுமி கடந்த 20ஆம் தேதி தவறான முடிவெடுத்து அதிக மாத்திரைகளை உட்கொண்டுள்ளார். இந்த நிலையில் அவரது பெற்றோர் அவரை யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையில் அனுமதித்தனர். யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த சிறுமி சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டுள்ளார். யாழ்ப்பாணம் வடமராட்சி மருதங்கேணி வீதியில் அம்பன் பகுதியில் விபத்து அபாயம் ஏற்பட்டுள்ளதாக மக்கள் தெரிவித்துள்ளனர். கடந்த 4 நாட்களுக்கு முன்னர் குறித்த வீதியில் கொட்டப்பட்ட மணல் மண்ணை இதுவரை அகற்றாமையால் போக்குவரத்தில் ஈடுபடும் மோட்டார் சைக்கிள் மற்றும் முச்சக்கர வண்டி போன்ற வாகனங்களில் செல்வோர் பல்வேறு இன்னல்களை எதிர்கொண்டு வருகின்றனர். இது தொடர்பாக வீதி அபிவிருத்தி அதிகார சபை, வடமராட்சி கிழக்கு பிரதேச செயலகம், பருத்தித்துறை பிரதேச சபை, மருதங்கேணி போலீஸ் நிலையம் ஆகியோருக்கு அறிவித்தும் இதுவரை எந்தவிதமான நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்படவில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரவு வேளைகளில் மற்றும் தூர இடங்களில் இருந்து செல்பவர்கள் வீதியில் கொட்டப்பட்டு காணப்படும் மணல் மண்ணின் மேலால் மோட்டார் சைக்கிள்களை செலுத்துகின்ற போது சறுக்கல் நிலை ஏற்பட்டு விபத்துகள் ஏற்படக்கூடிய ஆபத்தான நிலையில் பயணிப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உலகச் செய்திகள்.
லெபனானில் இருந்து நடந்த ரொக்கெட் தாக்குதலுக்கு பதிலடியாக இஸ்ரேல் வான்வெளி தாக்குதல் நடத்தியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த தாக்குதலில் 2 பேர் உயிரிழந்ததுடன் 8 பேர் காயமடைந்துள்ளனர். இஸ்ரேல் மீது கடந்த 2023ஆம் ஆண்டு அக்டோபர் 7ஆம் தேதி ஹமாஸ் பயங்கரவாத அமைப்பு கொடூர தாக்குதல் நடத்தி ஆயிரக்கணக்கான மக்களை கொன்று குவித்தது. லெபனானில் இருந்து நடந்த ரொக்கெட் தாக்குதலுக்கு பதிலடியாக இஸ்ரேல் வான்வெளி தாக்குதல் நடத்தியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த தாக்குதலில் 2 பேர் பலியானதுடன் 8 பேர் காயமடைந்துள்ளனர். இஸ்ரேல் மீது கடந்த 2023ஆம் ஆண்டு அக்டோபர் 7ஆம் தேதி ஹமாஸ் பயங்கரவாத அமைப்பு கொடூர தாக்குதல் நடத்தியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
அரசு அதிகாரிகளுக்கும் விவசாயிகளுக்கும் இடையே மோதல். யாழ் நீதிமன்றத்திற்குள் யுவதிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த நீதிமன்ற ஊழியர். திருமண நிகழ்விற்கு சென்ற இளைஞனுக்கு நேர்ந்த கதி. மர்ம முறையில் இரு மரணங்கள். யாழில் தவறான முடிவெடுத்து சிறுமி உயிரிழப்பு. யாழ் வடமராட்சி வீதியில் விபத்து அபாயம். அதிகாரிகளின் அசமந்த போக்கு. வலுக்கும் போர் பதட்டம். லெபனான் தாக்குதலுக்கு இஸ்ரேல் தீவிர பதிலடி.